Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாங்கள் எங்கே போக போகிறோன்னா, இன்னைக்கு வினா இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி இல்லையா? ஸோ நாங்கள் பிள்ளையார் கோயிலுக்கு போக போகிறோம். கோயில் எங்கே இருக்குது தெரியுமா? இருங்க காட்டுறேன் உங்களுக்கு. ஓ, அங்கே ஒரு லைட்டு தெரியுது பார்த்தீங்களா? கோபுரம் லைட்டு இங்கே இருக்குங்க. எங்கள் வீட்டிலேருந்து இப்படி பார்த்தோம்னா, வீட்டு டோர் ஓப்பன் பண்ணி நேராக பார்த்தோம்னாவே கோயில் தெரியும். அது பிள்ளையார் கோயில் தான். இன்னைக்கு அங்கே தான் போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கடவுளை பார்த்ததில்லை வலது கண்கள் காட்டுதே. பாசத்தின் முன்பு இன்று உலகின் அறிவுகள் தோற்குதே. விழியோரம் நீரம் வந்து குடை கேட்குதே.
பக்கத்து வீட்டில் பெரிய குளமாக போட்டுட்ருக்காங்க, பார்க்கலாம். அம்மா பாய், அம்மாக்கு பாய் சொல்லு. பாருங்க, நடந்தே கூட்டிகிட்டு போறாரு. அவ்வளோ தூரம் நடந்து கூட்டிகிட்டு போறீங்க நந்தா.
முக்கு திரும்பினா கோயில் நடக்க மாட்டியா?
என்னது?
முக்கு திரும்பினா கோயில் நடக்க மாட்டியா?
It's okay. அப்போ அவ்வளோதாங்க, இவ்வளோ தூரம் வரணுங்க கோயிலுக்கு.
பைத்தியக்காரி.
வந்து தானே போவோம்.
ம்,
அப்போ வர வரைக்கும் நிற்கிறதா?
கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
இப்போ சொல்லுங்க.
இது பண்ணு.
காட்டு.
ஏய், இது குடி.
எங்கடா வந்திருக்கோம் நம்ம கோயிலுக்கு சொல்லு. யார் பார்த்தா?
பிள்ளையார் சொல்லு, எப்படி கும்பிட்ட?
எங்கடா மறுபடியும் அங்கே போயிருக்கு?
போகல, அங்கதான் இருந்துச்சு ஃபர்ஸ்ட்டும். ஃபர்ஸ்ட்டுமே அங்கதான் வருது பாரு, கிட்ட வந்துருச்சு பாரு, தெரியுதா?
இங்கிட்டா எடுக்கிட்டா இங்கே நிக்கிட்டா
ஆ நெல் ஓரமா. இந்த பிள்ளைங்க
நல்லா தூக்கி எடு.
நீ எடுக்கிறியா?
ஏய்.
இதே மாதிரி ரோட்டில் நிறைய பிள்ளையார் ஊர்வலம் வந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு போயிட்டோம். அவ்வளோதான், இன்னைக்கோட vlog முடிஞ்சுச்சு. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறோம். பாய்.